Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ சத்தத்திற்கு செவி கொடுங்கள். இன்றைய தியான வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலை வணங்கி நாணலைப் போல் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாயிருக்குமோ? தியானம். ஏசாயா தீர்க்கதரிசியின் நாட்களிலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் தேவனை நோக்கி, நாங்கள் உபவாசம் பண்ணும் போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறதென்ன என்று தங்கள் உபவாச நாட்களை குறித்து தேவனிடம் முறையிட்டார்கள். அவர்கள் நியாயத்தை விட்டு விலகாமல் நீதியை செய்து வருகிற ஜாதியாரைப் போல் அவர்கள் நாள்தோறும் தேவனை தேடி அவர் வழிகளை அறிய விரும்பினார்கள். நீதி நியாயங்களை அவரிடத்தில் விசாரித்து தேவனிடத்தில் சேர விரும்பினார்கள். இது அவர்கள் தங்களை குறித்து தாங்கள் கொண்டிருந்த எண்ணமாக இருந்தது. ஆனால் தேவனாகிய கர்த்தரோ அவர்களுடைய உண்மை நிலைமையை தீர்க்கதரிசி வழியாக அவர்களுக்கு கூறினார். சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காளத்தைப் போல உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்திற்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோப்பின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி. இதோ, நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சைகளின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கின்றீர்கள். இதோ, வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தையுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கின்றீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளிலே உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள். மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலை வணங்கி நாணலை போல ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாயிருக்குமோ? இதையா உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாளென்றும் சொல்லுவாய் என்று அவர்களுடைய உபவாச நாட்களின் பரிதாபமான நிலைமையை எடுத்து கூறினார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் சுத்த மனசாட்சியிலே உணர்த்திய காரியத்தை பின்னர் செய்வேன் என்று அதை தள்ளிவிட்டு, இப்பொழுது 7 நாள் உபவாசிப்பேன் அல்லது 40 நாள் இரவு உணவு மட்டும் உண்ணுவேன் என்பது தேவனுக்கு பிரியமாக இருக்குமோ? இல்லை. முதலாவதாக தேவன் சொன்ன காரியத்தை செய்யும்படி உங்களை தேவ சமூகத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அதை செய்து முடிக்க தேவ பலத்தை நாடுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வழிகளிலே பிரியமாக இருப்பார்.
ஜெபம் செய்வோம். வார்த்தையை அனுப்பி என் வழிகளை உணர்த்தும் ஜீவனுள்ள தேவனே, உம் வார்த்தையை நான் அற்பமாக எண்ணாதிருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து உம் வழியிலே நடக்க என்னை பலப்படுத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். எரேமியா 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.